தேவியர் மூவரும் கொலுவிருக்க புன்னகை முகமாய் அமர்ந்திருக்க. தேவியர் மூவரும் கொலுவிருக்க புன்னகை முகமாய் அமர்ந்திருக்க. மூவரும் ஒன்றாய் சேர்ந்திருக்க மூகாம்பிகையை கண்டதம்மா. மூவரும் ஒன்றாய் சேர்ந்திருக்க மூகாம்பிகையை கண்டதம்மா. தேவியர் மூவரும் கொலுவிருக்க புன்னகை முகமாய் அமர்ந்திருக்க. புன்னகை முகமாய் அமர்ந்திருக்க. நாதம் ஒன்று எழுந்ததம்மா உன் பாதம் நடனம் கொண்டதம்மா. நாதம் ஒன்று எழுந்ததம்மா உன் பாதம் நடனம் கொண்டதம்மா. வேதம் ஒன்று ஒலிக்குதம்மா வேண்டிய வரங்கள் கிடைக்குதம்மா. வேதம் ஒன்று ஒலிக்குதம்மா வேண்டிய வரங்கள் கிடைக்குதம்மா. தேவியர் மூவரும் கொலுவிருக்க புன்னகை முகமாய் அமர்ந்திருக்க. மேனியில் தங்கம் ஜொலிக்குதம்மா உன் மார்பினில் பதக்கம் மின்னுதம்மா. மேனியில் தங்கம் ஜொலிக்குதம்மா உன் மார்பினில் பதக்கம் மின்னுதம்மா. கோவில் வாசல் திறக்குதம்மா உன் கோலம் கண்டு மகிழுதம்மா. கோவில் வாசல் திறக்குதம்மா உன் கோலம் கண்டு மகிழுதம்மா. தேவியர் மூவரும் கொலுவிருக்க புன்னகை முகமாய் அமர்ந்திருக்க. மூவரும் ஒன்றாய் சேர்ந்திருக்க மூகாம்பிகையை கண்டதம்மா. தேவியர் மூவரும் கொலுவிருக்க புன்னகை முகமாய் அமர்ந்திருக்க. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியே தயவுடன் எம்மை காத்திடுவாய். துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியே தயவுடன் எம்மை காத்திடுவாய். தொல்லைகள் நீக்கி துணை வருவாய் துயரங்கள் யாவும் போக்கிடுவாய். தொல்லைகள் நீக்கி துணை வருவாய் துயரங்கள் யாவும் போக்கிடுவாய். தேவியர் மூவரும் கொலுவிருக்க புன்னகை முகமாய் அமர்ந்திருக்க. மூவரும் ஒன்றாய் சேர்ந்திருக்க மூகாம்பிகையை கண்டதம்மா. மூகாம்பிகையை கண்டதம்மா. மூகாம்பிகையை கண்டதம்மா.